மங்கைநல்லூரில் நடைபெற்ற முதல்வரின் மக்கள் முகாம் நிகழ்ச்சி குறித்து மாவட்ட ஆட்சியர் திடீர் ஆய்வு தமிழக மக்கள் வருவாய்த்துறை காவல்துறை உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் மனுக்கள் அளித்து அதை உடனடியாக தீர்வு காணும் வகையில் மக்களை தேடி முதல்வர் என்று சிறப்பு முகாம்கள் மயிலாடுதுறை மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் நடைபெற்று வருகிறது ஒவ்வொரு ஒன்றியங்களிலும் எட்டு பஞ்சாயத்துகளும் ஒரு முகாம் என்ற ரீதியில் தொடர்ந்து இந்த முகாம்கள் நடைபெற்று வருகின்றன கணினி மற்றும் இணையதள சேவை மூலம் பொதுமக்கள் அளிக்கும் மனுக்கள் மீது உடனடியாக தீர்வு காணப்பட்டு பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு வருகின்றனர் இன்று குத்தாலம் ஒன்றியத்திற்குட்பட்ட மங்கைநல்லூர் தத்தங்குடி மங்கைநல்லூர் பெருஞ்சேரி கம்பூர் உள்ளிட்ட ஊராட்சிகளுக்கான மக்கள் முகாம் நடைபெற்றது இந்த முகாம் நடைபெற்று கொண்டிருக்கும் பொழுது திடீரென்று அங்கு ஆய்வுப் பணியை மேற்கொண்ட மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி பொதுமக்கள் மனுக்கள் மீது ஏற்படுத்தப்பட்டுள்ள தீர்வு குறித்து அதிகாரிகளிடம் கேட்டறிந்தார் மாவட்ட ஊராட்சிக்குழு தலைவி உமா மகேஸ்வரி சங்கர் வட்டார வளர்ச்சி அலுவலர் திருமதி ஷோபனா திருமதி புவனேஸ்வரி மற்றும் அதிகாரிகள் பங்கேற்றனர்